Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா ஊருக்கு தாங்க கிளம்பிட்டுருக்கோம். ஸோ UK விட்டு நம்ம இப்போ இந்தியாவுக்கு கிளம்பிட்டுருக்கோம். பேக்கிங்லாம் ப்ரீவியஸ் vlogல பேக் பண்ணி முடிச்சதை பார்த்துருப்பீங்க. ஸோ ஏர்லி மார்னிங் நாங்கள் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ளைட் டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு தான். பட் இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட் இருக்கிற, அதாவது மேன்செஸ்டருக்கு போகணுன்னா அங்கே வந்து ஒரு 1.5 hour ஆச்சும் ஆகும் லீட்ஸ்லேருந்து போகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி அண்ட் ஏர்போர்ட்டில் ஒரு 1.5 முன்னாடி ரீச் ஆகணும், வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு உள்ளாடி என்ட்ரு ஆகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால காலையில் 4 மணிக்கே வந்து கிளம்பிட்டோம். சரியான குளிர். ஸோ ஃபைனலாக நம்ம ஏர்போர்ட்டில் வந்து ரீச் பண்ணிவிட்டு அண்ட் ஹஸ்பண்டும் வந்து எங்களுக்கு வந்து செக்இன் முடித்து உள்ளாடி அனுப்புறது வரைக்கும் வந்திருந்தாங்க எங்கள் கூடவே. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எங்கள் வெயிட்டிங் ஹாலுக்கு வந்து வந்துட்டோம் 3 பேரும். ஆனால் அந்த ஹேண்ட் லக்கேஜ்லாம் செக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். Because வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் தனித்தனியாக செப்பரேட் பேக்கில் வந்து போட்டு போட்டு ஒரு சிப்லாக் மாதிரியான பேக்கில் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேக்கில் வந்து போட்டு சார்ஜர் ஆகட்டும், இல்லை மெடிசின்ஸ் ஆகட்டும், இல்லை காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு பேக்ஸ்லையாக வந்து அதுவும் ஒரு பேக்கில் வந்து நிறைய திங்ஸ் போடக்கூடாது, 1-2 பொருட்கள் தான் போடணும், அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடித்து ஹேண்ட்பேக்கில் இருக்கிறதெல்லாம் வெளியே கொட்டிட்டு திருப்பி மறுபடியும் உள்ளாடி வச்சு எல்லாம் முடித்து வர்றதுக்குள்ளே வந்து ஒரு வழி ஆகிட்டோம். அண்ட் வெயிட்டிங் ஹாலில் வந்து உட்காரதுக்குள்ளே அப்பாடான்னு ஆயிடுச்சுது. ஸோ அப்படியே உட்காந்து இந்த சூப்பரான வியூவை என்ஜாய் பண்ணி ரசிச்சுட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக இப்போ வந்து நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளாடி போகிறதுக்கான டைம் நெருங்கியாச்சு. ஸோ இப்போ வந்து உள்ளாடி ஒருத்தங்களாக போயிட்டுருக்காங்க பேசஞ்சர்ஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் என்னென்னா, இதுதான் வந்து வேர்ல்ட்லேயே லார்ஜஸ்ட் பேசஞ்சர்ஸ் ஃப்ளைட். ஸோ இதில் தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. டபுள் டெக் ஃப்ளைட் தான். ஸோ நமக்கு வந்து கீழே தான் இறங்கி போகணும். ஸோ நம்ம இப்போ கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். இப்படி வந்து நம்ம பின்னாடி வந்து போயாச்சுன்னா நமக்கான சீட்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சி உட்காந்துடலாம். இந்த ஏர்பஸ் A380 வந்து ஸ்ட்ரைட்டாக துபாயில் தான் லேண்ட் ஆக போகுது. ஸோ ஒரு 7 ஹவர்ஸ் ட்ராவல். அங்கே வந்து நைட்டு 8 PMக்கு வந்து அதாவது துபாய் டைமுக்கு நைட்டு 8 PM வந்து லேண்ட் ஆகும். ஸோ பசங்களும் குஷியாக வந்து செட்டில் ஆயாச்சு. சீட்டெல்லாம் வந்து பங்கு போட்டு தான் உட்கார வச்சுருக்கோம். அதாவது ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் விண்டோ கிட்டே உட்காருங்க, இன்னொருத்தங்க இன்னொரு ஃப்ளைட்டில் உட்காருங்கன்னு சொல்லி பங்கு போட்டு தான் உட்கார வச்சுருக்கேன். அது எல்லா பேரண்ட்ஸுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், விண்டோ சீட்னா ஒரு அடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சமாதானப்படுத்தி தான் உட்கார வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ளைட்டில் நெஹான் தான் விண்டோ சீட்டில் உட்காந்துருக்கான். நெக்ஸ்ட் ஃப்ளைட் துபாயில் வந்து போய் போகிற ஃப்ளைட்டில், இந்தியா போகிற ஃப்ளைட்டில் வந்து ரிம்ஷா உட்காருவா. ஆனால் ஃப்ளைட்டில் போனதுமே வந்து கிட்ஸுக்கான வந்து கிட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. கலரிங், அப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ராவல் பேக், இதுக்கு உள்ளாடி கலரிங் புக் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு டே டைம் வந்து ஃப்ளைட்டில் போகிறதுனா இந்த மாதிரி தான் போகும். வெளியே வியூ பார்ப்பாங்க, கேமரா வியூ பார்ப்பாங்க, அப்புறமா வந்து மூவிஸ் பார்ப்பாங்க ஸ்க்ரீனில், அப்புறமா வந்து கொடுத்துருந்த விளையாட்டெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஃபுல் டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஸோ ஃப்ளைட் இப்போ ரன் ஆக ஸ்டார்ட் ஆச்சுது. இன்னும் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து டேக் ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த வியூவை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த க்ரீனரி, அப்புறமா அந்த க்ளவுட்ஸ், அந்த ஸ்கை எல்லாம் பார்க்குறது.
க்ளவுட்ஸ்க்கு மேலே போகுது
ஸோ இது வந்து கொஞ்சம் தூரம் தான் அந்த வியூவை பார்த்து ரசிக்க முடியும். அப்புறமா ஃபுல்லாக மேலே போனதுக்கு அப்புறமா அந்த வியூவே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். வெறும் க்ளவுடு மட்டும்தான் தெரியும். அண்ட் அந்த கிளிப் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேக் பண்ணாமல் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லேண்ட்லேருந்து அப்படியே மேலே க்ளவுட் செக்ஷனில் போகிற வியூவை வந்து அப்படியே கேப்சர் பண்ணணும்னு நான் வந்து இந்த கிளிப்பை எடுத்திருந்தேன். I hope உங்களுக்கும் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க.
க்ளவுட்ஸ்க்கு மேலே போகுது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியும்?
ஸோ மேலே ஸ்ட்ரைட்டாக டக்குன்னு வரும்போது நல்லா இருந்தில்ல, ஆனால் வயிற்றுக்குள்ளே தான் கொஞ்சம் கடகடன்னு இருந்தது மாதிரி இருந்தது. பட் ஓகே, நல்லா தான் இருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து 7 ஹவர்ஸ் இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபுட்டெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து செலக்ட் பண்ணிட்டோம் மெனுவெல்லாம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வெஜ்ஜு, நான்வெஜ் இந்த மாதிரி தான் செலக்ட் பண்ண முடியுமே தவிர அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் செலக்ட் பண்ண முடியாது. எனிஹவ் எந்த மாதிரி ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இங்கே வந்து நெஹான் அண்டு எனக்கு 2 பேருக்கும் வந்து அடல்ட்டுக்குள்ளே ஃபுட்டு, அப்புறமா ரிம்ஷாக்கு வந்து கிட்ஸுக்குள்ளே ஃபுட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், சாரி புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரிம்ஷாவோட இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வந்து பாயில் பண்ண வெஜ்ஜீஸ், அப்புறமா வந்து ஸ்க்ராம்பிள்டு எக், பொட்டேட்டோ எல்லாம் போட்டு சீஸ்லாம் போட்டு என்னெல்லாமோ பண்ணியிருந்தாங்க, தெரியலை. பாவம் அவள் எப்படி தான் சாப்பிட போகிறான்னு தெரியலை. அண்ட் எங்களோட இதில் வந்து ரைஸ் சிக்கன் பிரியாணின்னு நினைக்கிறேன், கிளியராக தெரியலை. நான் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப ஆயிலியாகவும் ரொம்ப மசாலா அதிகமாகவும் இருந்த மாதிரி இருந்தது. என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல. ஸோ ஒரு ப்ரெட்டு வந்து சால்டட் ப்ரெட் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறமா கேரட்டில் வந்து கீரன் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது தானே. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பண்ணுற டேஸ்ட்டு சுத்தமாக வரல. ஏதோ ஒரு லைட்டாக ஒரு ஸ்வீட்டுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறமா சாலட் வச்சுருந்தாங்க. அண்டு இந்த ஃப்ரூட்ஸ் கேக் மாதிரி ஒரு சின்ன ஸ்லைஸ் அப்படி வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து நட்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிம்ஷா பார்த்திங்கன்னா அவள் எதுவுமே சாப்பிடலை. நான் தான் என்னோடய இதில் இருந்து கொஞ்சம் ரைஸ் எடுத்து அவளுக்கு ஊட்டி விட்டுருந்தேன். எப்படியோ அது மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு சாப்பிட்டா. ஸோ இங்கே அவளுக்கு வந்து லஞ்ச் வந்து சரியாகவே செட் ஆகலை. ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கா. இந்த நட்டி கிரைன் அப்படிங்கிற ஒரு பாரும் அவள்கிட்ட சாப்பிட சொல்லியிருந்தேன். பட் அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டா.
அதுல எதுவும் வை சாஸ்.
ஸோ அப்புறமா வந்து அவளுக்கு பெருசாக அதெல்லாம் எதுவும் வைக்கல ஸ்பெசிஃபிக்காக.
அங்க கவர் டிஷ்யூ.
நமக்கு வச்சது மாதிரி பன்னு, அப்புறமா பட்டர், சாஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக வச்சுருந்தாங்க.
ஆ,
ஸோ இதெல்லாம் ஒழுங்காக சாப்பிடலனாலும் நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி பட்டர் குக்கீஸ் அந்த மாதிரிலாம் நான் வந்து ஸ்னிக்கர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் ஃப்ளைட்டில் வச்சு சாப்பாடு சரியில்லைன்னா பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக.
அது கிடக்கு தின்னு.
ஸோ அதை தான் அவள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பசங்க மூவி பார்த்தாங்க, அப்புறமா தூங்கிட்டாங்க. ஸோ அடுத்ததாக நாம் ரீச் பண்ணியிருக்கிறது வந்து துபாயில் தான். ஸோ துபாயில் வந்து ரீச் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்டோரி, அதை வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். Because வந்து 8 PM to 9:30 PM வந்து அந்த flight timing difference. So 8 PMக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்னு போட்டிருந்தது. பட் நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக ரீச் ஆனோம். அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக கட கட கடன்னு ஓடி போய் ஃப்ளைட்டை பிடிச்சி செட்டில் ஆகி ஃப்ளைட்டில் உட்காரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டு சுத்தமாக டைமே கிடைக்கல எனக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் எங்களோட 2 லக்கேஜும் துபாயிலே வந்து ஸ்டே ஆகிட்டுது. அதாவது நாங்கள் ஃப்ளைட்டு வந்து மாறும்போது லக்கேஜ் எல்லாம் வந்து மாற்றுவாங்கல்ல, ஸோ அதில் வந்து டைம் லேட்டானதுனால எங்களோட 2 லக்கேஜை வந்து ஃப்ளைட்டில் ஏற்ற முடியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நாங்கள் ஏர்போர்ட் போய் ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் போய் ரீச் ஆனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் ஹரிபரியாக வந்து கிளம்பியிருப்போம் அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்காக தான் இந்த இடத்துல இதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது வந்து நம்ம நைட் வியூ பார்த்துட்ருக்கோம், துபாயோட நைட் வியூ ரொம்பவே அழகாக இருந்தது. பசங்களும் வந்து கொஞ்ச நேரம் அந்த ஃப்ளைட் வந்து மேலே போகிறது வர அந்த வியூவை பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் இது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவல் அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரம் முழிச்சிருந்தது மாதிரியும் அப்புறமா ஒரு 1 ஹவர் தூங்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து நைட்டு சரியான தூக்கமே கிடைக்கல. ஃபைனலாக நம்ம ட்ரிவாண்ட்ரம் ரீச் பண்ணியாச்சு ஏர்போர்ட்டில். ஸோ காலையில் சரியாக 3 மணிக்கு ஃப்ளைட் லேண்ட் ஆச்சுது. அப்புறமா லக்கேஜ் இஷ்யூ அது ரெண்டு அங்கே வந்து மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொல்லி வந்து டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு லக்கேஜில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு சைன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து முடிச்சு வெளியே ஃபேமிலியில் எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அண்ட் அந்த லக்கேஜ் இஷ்யூவில் என்னால் வந்து அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் ஆயிடுச்சுது. எனிஹவ் இது குட்டி விலாகாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திருவனந்தபுரத்துலேருந்து கன்னியாகுமரி ரீச் ஆகும்போது காலையில் 7 மணி ஆயிடுச்சுது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான தூக்கம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.